ஆ லைட்டா ஸ்மெல்லு. மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். நாளைக்கு மாட்டு பொங்கல் இல்ல, உங்க எல்லாருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள். பெரிய வஞ்சரம் இருக்கு. நம்ம முரசலோடையில வந்ததா?
வாங்கிடுவான். என்ன ஐஸை கொட்டிக்கிறான். நான் வித்துருக்கேன் ஆயிரத்தி நூறுரூவா.
எவ்வளவு ஒரு கிலோ?
சின்னது எழுநூத்தம்பது ரூபா.
ஒரு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபா.
ஆயிரம் ஆயிரம்.
ஆ சின்னது எவ்வளோ?
சின்னது எழுநூத்தம்பது ரூபா.
எழுநூத்தி ஐம்பது ரூபா. சின்னது வாங்கினா நல்லா இருக்குமா, பெருசு வாங்கினா நல்லா இருக்குமா? பெருசு தான் வாங்கணும். ஒரு பெரிய மீனா எடுங்களா ரெண்டு கிலோக்கு. ரெண்டு கிலோக்கு மீன் வாங்குவோமா மாட்டு பொங்கலுக்கு? மீன் பாருங்க எப்படி இருக்குன்னு, வஞ்சிர மீன். ஒரு பாக்ஸ் நிறைய வச்சிருக்காங்க.
பாசி நிறையா இல்லை, அடியில வேற மீன்.
ஆ அடியில எல்லாம் வேற. செவில் ரெட்டாவே இல்லையே, செவில் ரெட்டாவே இல்லையே.
என்ன இந்த மீன்ல எல்லாம் கெவுலியண்ணா
ஆ ரெட்டா இல்லையேன்றா.
சுத்தமா இல்லை. நான் தேவா திறந்துட்டு
இது ஒண்ணு ரெண்டு கிலோ நிக்குமா? கம்மியா இருக்குமா?
ரெண்டி வச்சுக்கிறேன்.
இந்த சைஸுக்கு ஆயிரத்தி நூறு ரூபா. இதை விட சின்னதுன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ஒன்று இரநூறு.
ஒண்ணு இரநூறு இருக்கான். ஒண்ணு வந்து பாருங்களேன், ஒண்ணு ஆயிரம் ரூபா. இது செதில் காட்டுங்க, இப்பதான் வந்தது அப்படின்னு சொல்றாங்க.
மீனை கையில் இருக்கிறதே தெரியும். மீன் வழை வழை
வளையுமா? மீனும் வளையும். வளைஞ்சா ஃப்ரெஷ் இல்லை, ஸ்ட்ரெயிட்டா இருந்தா ஸ்ட்ரெயிட்டு. ஆ குடிங்க. இதை அத அதோடத எடுத்து காட்டுங்க. அங்க போய் எடை காட்டுங்க. அதோட செதில எடுங்க.
நானே வந்து மீனை வெட்டி வெட்டி கொடுத்தேன்.
அக்காவும் போஸ்ட் கொடுத்தா எடுத்துக்கலாம். இந்த கடை உரால், கடை உரா எவ்வளவு இது? ஒரு கிலோவா இல்ல அந்த மீனோட ரேட்டா?
அது ஒரு கிலோ எழுநூறு ரூபா வாங்கியிருக்கான். ஒண்ணு எண்ணூறு அந்த மீன்.
ஒண்ணு எழுநூறு இருக்கா?
ஒண்ணு எண்ணூறு.
எடுத்துக்கலாமா?
நீ பாரு, உனக்கு என்ன மீன் எடுத்து கொடுத்து பாரு.
வழவழன்னு இருக்கும்ல.
உயிர் மீன் அம்மா.
இது யாரு வெட்டி தருவா? இது பாருங்களேன், இதை நான் வாங்கலான்னு இருக்கேன். இதை காட்டு. கடை உரா எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து எழுநூறு ரூபா அப்படின்றாங்க அவங்க. அப்படின்னா இது வந்து ஒன்றரை கிலோ இருக்குன்றீங்களா?
ஒண்ணு எண்ணூறு.
ஒண்ணு எண்ணூறு இருக்கா? எங்க எடை போடுங்க. வாங்க, அப்படியே எடுத்துட்டு போலாம். வாங்க, அங்க போங்க. கொஞ்சம் வழி விடுங்க, இடையில வைப்பா. ஏங்க வழுக்குது? ஆஹா, கலர்ஃபுல்லா இருக்கே செதுலாம். இங்க ஃப்ரெஷ்ஷா வந்ததா? இப்ப இது என்ன சனையா குடலா?
வந்து ஒண்ணு எண்ணூறு, ஒண்ணு எண்ணூறு எண்ணூறு
எவ்வளவு இருக்கு? அங்க எடை காட்டுங்க. எங்க கேமராமேன்? ஓ, இதுதானா?
இதுவும் காட்டும், இதுவும் காட்டும்.
இது என்ன எழுநூறு ரூபா கம்மியா வராதா ஒரு கிலோ?
நம்மளுக்கே நான் இப்ப ஆயிரம் ரூபா வாட்டி சொன்னேன். நீ இப்ப நீ சொல்ற உனக்கு உண்மை விலை சொல்லிட்டேன். வெளி ஆள் வந்தா நான் ரைட்டு ஆயிரம் ரூபா பண்ணுங்க. கிலோ ஆயிரம் ரூபாய் வாங்கணும்.
சரி, இப்ப இது ரேட் எவ்வளவு இப்ப இது வருது? ஒண்ணு எண்ணூறுங்க
ஒண்ணு எண்ணூறு நீ கணக்கு போடு. எழுநூறு.
சொல்லுங்க அக்கா. இங்க பாருங்க, நெத்திலி இருக்கு. இங்க காட்டுங்க, மாட்டு பொங்கல் ஸ்பெஷல் சூப்பரான நெத்திலி. இது பாரு ஏறா, டைகர் ஏறா. இதுல தேங்காய் பாறை மீன் வேற இருக்கு பாரு. வா, தேங்காய் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா, இரநூத்தம்பது ரூபா, ஆயிரம் ரூபா கொடுக்கவா?
ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வரும். இரநூத்தம்பது ரூபா. நான் வாங்கி வச்சிருக்கேன் பெரிய மீன் அண்ணன்ட்ட.
ஆ
இந்த பாரு, இந்த பெரிய பாறை வாங்கி வச்சிருக்கேன். குழம்பு வாங்கறதுலாம் அந்த பத்து ரூபா அஞ்சு ரூபா நம்ம பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது மக்களே.
அறுநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிருக்கேன் ரெண்டு கிலோ மீன்.
அந்த கடை உரா என்ன காட்டுங்க.
உயிர் மீன் அது மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. பூவை பாருங்க, பூவை மாதிரி எப்படி இருக்கு?
உயிர் மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கா?
இப்பதான் செத்து இருக்கு.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த கடை உரா வாங்கலாமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு இப்படி எல்லாமே வந்து ரேட்டா இருக்கு. எறாலாம் எவ்வளவு? இந்த எறா எவ்வளவு ஒரு கிலோ?
எழுநூறு.
எழுநூறா?
இன்னைக்கு எழுநூறு.
என்ன சரியா?
ஆயிரத்தி நூறு. என்ன ஆளு கொண்டாங்க வந்து இப்ப உள்ள வந்து ஆட்டியே பூ விலைக்கு பார்க்காத.
எவ்வளோ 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 எவ்வளோ?
ஆயிரத்தி நூறு
அவங்களும் ஏதோ சொன்னாங்க.
பாறை இருக்கு.
சரி, அதை நான் எடுத்துக்கிறேன்.
எடுத்து அவங்க போன அதுக்கு தான் பேசிட்டு இருக்கேன். நீ எடுத்துக்கோ.
எடுத்துக்கவா? கவர்லாம் என்கிட்ட இல்லையே, நீங்க தான் கொடுக்கணும்.
என்ன இருந்தா
இந்த மீன் பேரு கடை உரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடசலோட மார்க்கெட்ல நான் வாங்கினேன். இதை சென்னை பக்கத்துக்கிட்டலாம் கடல் விரால், ஏரியில விரால் பிடிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இதை கடல் விரால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கோவளத்துல தூண்டில் போட்டு பிடிப்பாங்க. ரொம்ப காஸ்ட்லிங்க. இந்த சைஸ்லாம் இருந்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். இது ஒரு ரேரான மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆஹ் ரேர் தான் ரொம்ப இது. ஸோ இங்க வந்து நான் ஒரு வருஷத்துல இவ்வளோ பெரிய கடல் விழா, கடல் விரால், கடல் உரா எதை வேணாலும் சொல்லலாம். இப்பதான் நான் பார்த்துருக்கிறேன். இதோட கில்ஸ்லாம் எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு நான் இதை ப்ரைஸ் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இதோட price thousand two hundred and fifty rupees. இது ஒரே ஃப்ளஷ்ஷாக இருக்கும், முள்ளே இருக்காது. போன்லெஸ்ஸாக என்னென்ன ரெசிபி செய்யலாமோ அனைத்தும் இந்த கடல் உரால்ல வந்து செய்யலாம். இந்த இது இந்த பாறைலாம் எவ்வளோ ஒரு கிலோ?
அது அறுநூறுவா அவங்க தான் இருந்தாங்க வாங்கும்போது. அதுதான் இதையா நீ அம்மா காசி வாங்குங்க, இன்னைக்கு விற்கலாம் வாங்க.
அறநூறு ரூபாயா அதெல்லாம்? இது வந்து சங்கரா. இது பாரு வெள்ளை மீன்.
அது முந்நூறுரூவா.
இந்த வெள்ளை மீன் நல்லா இருக்கும். இது பாரு, இது பார்க்கவே சூப்பரா இருக்கு.
பாரு, அது கண்ணாடி பாரு. இந்த மீன் வேணுமா உனக்கு?
கண்ணாடி பாறை இல்ல இது, இது வந்து வெள்ளை மீன்.
அது வேணுமா உனக்கு? இதை அப்படியே எடுத்து
ஹலோ,
இது பேர் என்ன?
எடுத்து போட்டா இது வந்து ஊடா.
ஊடா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. முடசல் ரோட்ல இருக்கேன்.
ஆஹ் எவ்வளவு இது?
வீடியோ கால் காட்டலாம்.
நாலும்
மீன் இருக்கு, பாப்பா பாறை இருக்கு, பெரிய இறா இருக்கு,
அது முந்நூறுரூவா வேலை தான் போட்டு தரேன் உனக்கு.
நாலுமா?
பெரிய நண்டு இருக்கு.
எல்லாம் முந்நூறு நாள்
ஐயோ. ஆஹ் ஓ, எடை எடை ஒரு கிலோ முந்நூறு ரூபா. இது பாருடா எவ்வளவு அழகா இருக்கு பாருடா.
நண்டு அறுநூறு, இறா பெரிய இறா எண்ணூறு ரூபா, வஞ்சர மீன் ஆயிரத்தி இரநூறு,
இது ஒரிஜினல் தேங்காய் பாறை செம்மையா இருக்கு பாருல, பாக்க பயங்கரமா இருக்கு. ஃப்ரெஷ்ஷா இருக்கு எல்லாம். அப்படியே இல்ல எல்லாம் முரசலோட வந்துருங்க மாட்டு பொங்கலுக்கு.
பாறை அறுநூறு தான். பெரிய பாறை
நல்லா வியாபாரிங்களுக்கு. ஆஹா, எனக்கு அது சங்கரா பிடிக்காது,
ஆ
என்ன காணாங்கத்தை எடுத்துக்கிட்டியா?
சங்கரா பிடிக்காது.
காணாங்கத்தை ஒரு சின்ன சைஸா?
அந்த யாரோ
சின்ன, ஆமா அதான் பெருசு
பெருசு இருக்கு, பெருசு இருக்கு.
இங்கே உனக்கு வாங்க.
இல்ல, ஒரே ஒரு நாள்.
ஒரே ஒரு இறால் தானா? ஒரு இறாவே இரநூறுவாயா? வாங்க பார்ப்போம்.
எல்லாம் எங்களை கேட்டுதான்.
அப்படியா? சரி கொடுங்க, அந்த ஒரு இறாவை கொடுங்க பார்ப்போம். சாம்பார் செய்யறதுக்கு.
சாம்பார்.
ஆமாம், சாம்பார் செய்யறதுக்கு வறுத்து நல்லா சாப்பிட்லாம்.
இதை மூடு, இதை மூடு,
ஆமாம், இந்த கருப்பு இறால் இருக்கு கொஞ்சம்.
அவர் ஒன்னே பெருசுன்னாரு, அதை கொடுங்க.
இந்த இறால் வேணுமா வேணாமா?
ஆ அது கொடுங்க.
பெரிய ஆள் இருக்கு அதுல.
இது எவ்வளோ? இது
இது நான் போட்ட விலையை இப்போ சொல்ல முடியுமா? இன்னைக்கு அறுநூறுவான்னு போட்டேன், நீ ஐநூறுரூவான்னு
குட்டி குட்டியா இருக்குது. பொறுக்கி போடுவீங்களா அப்படியேவா?
சொல்லுவாராச்சு.
இப்போ என்ன வரும்?
ஆ சரி, நான் வந்துடலாம். இதெல்லாம் என்னது இது இந்த குட்டி குட்டியில்?
அது வே ஆத்து இறால், வெண்டு இறால்.
அப்படியா? எனக்கு அது வேண்டாம். அந்த ஒரு இறா இரநூறுவாய்க்கு இருக்குன்னு சொன்னார்.
இப்போ இது
இதுவும் கொடுங்க. ஒரு கிலோ ஐநூறுரூவாயா? இதெல்லாம் மாட்டு பொங்கல்னால எப்படி ரேட்டு போகுதா? ஆ அதை பாரு,
கீழே கொஞ்சம் கூட்ட வேலை
இங்கே பாரு நெத்திலி. நெத்திலிலாம் எவ்வளோ ஒரு கிலோ?
ஒரு கிலோ இல்ல, ஒரு என்ன இருக்குது வாரம் ஒரு நிமிஷம்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க. ஐஸ் போடுறாராம் அவரு, வெயிட் பண்ண சொல்கிறாரு.
முந்நூறுரூவா ரெண்டு இறால்.
கால் கிலோ இது முந்நூறுரூவாயா? கிட்ட காட்டுங்க. இது அப்படியே நல்லா வறுத்து சாப்பிடலாம். இப்படி வாங்க.
இப்போ இப்போ நீங்கள் போன்ல எல்லாம் எடுத்து வேற விட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே, என்ன எங்கெங்கே பழையத்துலேருந்து எங்கெங்கேருந்து போன் வருது, என்ன மீன் விட்டுட்டு என்ன அங்கங்கே இருந்து
ஆ
இங்கேருந்து எடுத்துக்க.
ஃபோனில் எடுத்து விட்டுட்டு இருக்காங்க.
அங்கங்கே இருந்தால் ஃபோன் வருது, ஃபோனில் எடுத்து விட்டுட்டு இருக்கோம். அது ரெண்டுத்தையும் நான் எடுத்துக்கிறேன்.
ம் இது
இது எடை போடுங்க, அப்போ தானே தெரியும்.
கையிலன்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு
அது எங்கேயும் கணவன் எங்கேயும் எங்கெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்தாகணும்.
இது உங்கள் போட்டில் வந்ததா இங்கே? இதை பாருடா, ஏய்
எல்லாம் போட்டில் வந்தாங்க,
வாங்க நானும் நீ போட்டு வாங்கிக்கலாம்.
சூப்பராக இருக்குல்ல? சாம்பாருக்கு செம்மையாக வறுத்து சாப்பிட்லாம். அப்படியே முழுசாகவே வறக்கலாம். ஆனால் குக் ஆகுறது வந்து லேட் ஆகும். இது ரெண்டுத்தையும் முந்நூறுரூவாய்க்கு தாராளமாக வாங்கலாம். இன்றைக்கி வந்து இது போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது
எல்லாம் இன்னைக்கு வந்து
எல்லாமே இன்றைக்கி வந்தது தான். யாராவது பொறுக்கி போட்டாவது எழுநூறு கிராம் இருக்குது. இது முந்நூறுரூவாய்க்கு வாங்கலாம், அது ஐநூறுரூவாயாமே.
அது கால் கிலோ, இது ஒரு கிலோ,
ம் ம்.
ஒரு கிலோ தான்
ஒரு கிலோ தான் இருக்குது. கவர் கொடுங்க. ஆ
எங்கடா அங்கங்கே இருந்து போன் வந்துட்டு இருக்கு.
ஒரு கிலோ போதும். காணாக்கத்தை வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு இரநூத்தம்பது ரூபா. அதே மாதிரி சின்ன சின்ன நார்மலான இறா இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து ஐநூறுரூவா. இப்போது முந்நூறுரூவான்னு போடுற இடத்துல இரநூத்தம்பது ரூபா நம்ம ரெகுலராக வாங்குறதுனால காணாக்கத்தை வந்து நான் வாங்குறேன்.
எடை போட்டுமா?
ஆ போடுங்க போடுங்க கொடுங்க. இப்போ நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, நெத்திலி வாங்கினேன், பெரிய பெரிய இறா வாங்கினேன், ஒரு சுமாரான ஒரு சின்ன இறா வாங்கினேன். இப்போ எடை போடுறத காட்டுங்க. எடை போடுறத எடை போடுறத மட்டும் காட்டுங்க.
ஆ ஒன்று நூறு ஆகுது.
ஆ ஒன்று நூறா? எத்தனை மீன் இருக்குப்பா?
இரநூத்தம்பது ரூபா. ஒன்று முந்நூறு இருக்கு, நீ இரநூத்தம்பது ரூபாய் கொடு.
எத்தனை மீன் இருக்கு?
ஒம்பது மீன் இருக்கு.
ஒம்பது மீன் இருக்கு. இரநூத்தம்பது ரூபாய்க்கு. இந்தாங்க, இதில் போட்டுருங்க.
அது முந்நூறுரூவான்னு வாங்கினது தான் அவங்க கிட்ட சொல்கிறேன்.
ம்,
உனக்கு ஒரு கிலோ வேணும்? அது கலப்பு வேணுமா?
அது முள்ளு மீன். ஆ, நெத்திலி எடுக்கிறாங்களே.
அது ஐம்பது ரூபா தான் கிலோ. ரெண்டு கிலோ வாங்கி அது ரெண்டு கிலோ போட்டா.
சரி, இப்போ எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறோம்? எப்போதுமே மீன் வாங்க வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கொசுரெல்லாம் வாங்கலை அப்படின்னா எனக்கு வந்து நிம்மதியாகவே இருக்காது. அங்கே காமிங்களேன் எப்படி. அதாவது இங்கேருந்து வாங்கிட்டு போய் வியாபாரிங்க கிட்ட மீனை வந்து விற்கிறாங்க அவங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போய் சிதம்பரம் உள்ள, சிதம்பரம் சுற்று வட்டாரத்தில் இங்கெல்லாம் வந்து விற்பாங்க. ஸோ இங்கே இந்த எம்ஜிஆர் திட்டு மார்க்கெட் மொடசலோடைய விட கொஞ்சம் விலை கம்மி. ஸோ இதை வந்து நான் ஃப்ரீயாக கேட்டதும் கொடுத்துட்டாங்க. இந்த பாருங்க, காணாக்கத்தை. காணாக்கத்தை வந்து சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல அமைதியான ஒரு கடற்கரை காற்று, போட்டு வந்து வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய மீன் வந்துகிட்டே இருக்குது. இங்கே இவங்க அந்த தவமணிங்கிறவங்க வந்து ஒரு நல்ல வியாபாரி, நல்லா வந்து மீன் விற்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தாராளமாக வாங்கலாம். நான் வீட்டில் வந்து வெள்ளை சாப்பாடு செஞ்சுட்டேன், சாம்பார் செஞ்சுட்டேன். மணி ஒன்று இருக்கும். ஒரு மணிக்கு கிளம்பி மீன் மார்க்கெட் வரேன். இது என் வீட்டிலேருந்து இந்த முழுக்குத்துறையில் ஒரு ஒரு ஐநூறு நானூறு மீட்டர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கால் கிலோ கால் மீட்டர் இருக்கும், கால் கிலோமீட்டர். ஸோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இப்போ வருது இங்கே போட்டில். ஸோ வந்து நம்ம வாங்குகிறோம். இதை காட்டுங்க, இதை காட்டுங்க. அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் சாம்பார் குழம்பு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இதை வாங்கிட்டு போய் நான் இப்போ சமைக்கிறேன் அப்படின்னா, அது இப்போ இந்த போட்டிலேருந்து வந்ததை இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். பத்து நாள் ஆழ்கடலில் தங்கி பிடிச்சி அதை போய் வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கும் போட்டில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்மையாக இருக்கு, வாங்க போகலாம். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் வந்து கறிக்கடை, மீன் மார்க்கெட், இங்கே ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு சூப்பராக சமைக்கிறது தான் நம்மளுக்கு வழக்கம். நான் வந்து சென்னையில் இருந்தால் கறிக்கடைக்கு போயிருப்பேன். ஊருக்கு வந்தேன்ல, அதனால மீன் மார்க்கெட் போனேன். மக்களே, இது எல்லாம் ஐநூறுரூவா இந்த எறா, இந்த டைகர் எறா. இதில் இந்த மாதிரி ரெண்டு இருந்தது, அது மட்டும் முந்நூறுரூவா. புரியுதுங்களா? எங்கே அது? இங்கே இருக்கு. புரியுதுங்களா? புரியுதுங்களான்னா நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு புரியுதுலா புரியுதுலான்னு கேட்டுட்டு இருக்கிறேன். இந்த எறா முழுக்க எட்நூறுரூவா. கொஞ்சம் காஸ்ட்லி தான், இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இது என்ன அப்படின்னு பார்த்தா, இதில் கொட்டுவோம், காட்டுங்க, அப்படியே கொட்டுவோம், வேணா பிரிக்கலாம். இதில் நிறைய நெத்திலிகள் இருக்கு, அப்புறம் காணாக்கத்தை இருக்கு. இந்த காணாக்கத்தை வந்து இங்கே காட்டுங்க, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்புறமா எட்டு. இவ்வளோ பெருசு. ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மெக்கரல் காணாங்கெழுத்தி காணாக்கத்தை இதுவே வந்து சூப்பராக இருக்கும். காணாக்கத்தை மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி எத்தனை என்னென்ன பத்து பதினொன்னா. இது வந்து இரநூத்தம்பது ரூபா.
இந்த மாதிரி நாலு வச்சு எஸ்டேட்டில் இரநூறுவா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் பாருங்க, பத்து மீன் பதினொன்று மீன் வந்து ஆ எவ்வளோக்கு வாங்கினா இரநூத்தம்பது ரூபா. கேமராமேனுக்கு வேற விக்கல் எடுக்குது. இதை காட்டுங்க, நெத்திலி ஃப்ரெஷ்ஷாக வந்த நெத்திலி இப்போ தான் பொறுக்கிட்டு இருந்தாங்க. இது நூற்றம்பது ரூபா. சூப்பர் இல்லை? ஸோ என்னோட ம பர்ச்சேஸ் பாருங்க, நூற்றம்பது ரூபாய்க்கு நெத்திலி, பத்து பதினொன்று காணாங்கெழுத்தி வந்து இரநூத்தம்பது ரூபா. எறா தான் காஸ்ட்லி. எறா காஸ்ட்லினா ஐடிசி சோளாவில் வறுத்து கொடுக்குற எறாவை வந்து நம்ம போய் வாங்கணும் அப்படின்னா காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த டைகர் ப்ரான்ஸ் ஒரு கிலோ ஐநூறுவாங்கிறது வந்து ஏற்றுக்க முடியல. ஆனால் நிறையா இருந்தது, ஒரு கிலோ இரநூறு கிராம் இருந்தது. அதை வந்து அப்படியே போட்டாங்க. ஸோ நான் ஜாலியாக மாட்டு பொங்கலை என்ஜாய் பண்ண போகிறேன். சரி, இங்கே மீன் மார்க்கெட்டுக்கு வந்து ஏதாவது வாங்கிட்டு போனால் சில்லறை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம். வந்த இடத்துல இங்கே பாருங்களேன், ரெண்டு பெரிய எறா, ஒரு காளா, ரெண்டு கிழங்கா. வேற எந்த ஸ்பெஷல் மீனும் இல்லை, சங்கரா தான், சங்கரா தான். இது மூணும் இருக்குது. சரி, இது நல்லா இருக்கும் வறுத்து சாப்பிட்டா. ஸோ இது வந்து அவங்க ரெண்டு எறா இரநூறுவா அப்படின்னு சொன்னாங்க. அந்த மீன் வந்து நூறுரூவா அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக இரநூறுவா கொடுத்துட்டா வராதா? இரநூத்தம்பது. எறா சின்னதாக இருக்குது, அதனால பார்த்தேன். முந்நூறுரூவா தான் கொடுக்கணுமா? இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்றேனே. சரி, இரநூத்தம்பது ரூபா கொடுத்துடலாம். அவங்கக்கிட்ட கவர் இருக்குது. ஸோ இதை கிட்ட காட்டுங்க, சூப்பராக காட்டுங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து நான் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க.